அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் பண்ண வெத்தலை தீப வழிபாடு தான் நான் இன்னைக்கு வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவோடு நான் உங்களுக்கு இன்றைக்கி ஆன்மீக தகவலாக கொடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்த புராணம். இந்த கந்த புராணத்துடைய வரலாறை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றையிலேருந்து நான் வந்து ஒரு ஒரு பதிவாக வந்து உங்களுக்கு வந்து கந்த புராணத்தினுடைய வரலாறை வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக பதிவாக நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவை நான் வந்து சொற்பொழிவாளர்கள் மாதிரி செய்யுள் வடிவத்துலேயோ அந்த மாதிரிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து இன்னும் அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் வந்து முருகனுடைய இந்த கந்த புராணத்தினுடைய வரலாறை எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு இதுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு நான் வந்து இந்த முருகனுடைய இந்த கந்த புராண வரலாறை ஆரம்பிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல முருகன் போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஓம் சரவணபவாய நமக. இந்த புராணத்தை வந்து வடமொழி தென்மொழி அப்படின்னு இரு மொழிகளிலும் வல்லவராக இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. முருகன் வந்து கனவுல தோன்றி ஆணையிட்டபடி தமிழில் இயற்றி காஞ்சி கந்தக்கோட்டத்தில் வந்து அரங்கேற்றினார். இந்த கதைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த மாபெரும் சபை கூடியிருந்தது. மண்டபம் எல்லாத்துலேயுமே வந்து மக்கள் கூட்டம் நிறைந்திருந்தது. அரண்மனையில் பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மண்டபம் நிறைந்திருந்தது. புலவர்கள், பண்டிதர்கள், சாஸ்திர விற்பன்னர்கள், சகலகலா வல்லுநர்கள் எல்லோருமே அங்கே கூடியிருந்தாங்க. அன்னைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த சபையில் அரங்கேற இருந்த அந்த அற்புத நூலை கேட்கறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க. கச்சியப்ப சுவாமிகள் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட நேரம் வந்துட்டே இருந்தது. குமரக்கோட்டத்தில் கோலம் கொண்டுள்ள கந்தப்பெருமானுடைய பூஜையை முடிச்சுக்கிட்டு கச்சியப்ப சிவாச்சாரியார் பகவானுடைய திருப்பாதங்களுக்கு அருகே வெண்ணிற பட்டினால் சுற்றி வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அவருடைய பார்வை மந்தகாசத்தோடு நிற்கும் இறைவன் திருவடியிலே பதிந்தது. முருகா, என் அப்பனே, எல்லாம் இனிது நிறைவேற உன் அருள் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த சுவடிகளை பக்தியோடு எடுத்துக்கிட்டு கையில ஏந்தியவாறு அவர் வந்து அரண்மனைக்கு புறப்படுறாரு. மண்டபத்துல நுழைஞ்சதும் பெரிய ஆரவாரம் அவருக்கு காத்திருந்து கச்சியப்பரை வரவேற்றாங்க எல்லாருமே. அவருடைய உள்ளம் ஆனந்தத்தால நிறைஞ்சி வழிந்தது. பல நாட்களாக ஆவலோடு அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தருணம் அல்லவா? அதனால அவர் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவர் போறாரு. மண்டபத்திலே மத்தியிலே கொஞ்சமா உயரமா அமைக்கப்பட்டிருந்த அந்த மேடையை நோக்கி இரு கைகளையும் கூப்பி வணங்கிய போது அவருடைய கண்ணிலிருந்து தண்ணி ஆறா பெருக்கெடுத்து. அதுக்கப்புறம் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பேரன்புடைய பெருமக்களே, அடியேன் என் சிற்றறிவுக்கு எட்டியவரை எழுதி முடித்துள்ள இந்த நூலை தாங்கள் சமூகத்தில் அரங்கேற்றம் செய்ய வந்துள்ளேன், அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. தொடங்கட்டும், ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட குரல்கள் வருது. கச்சியப்பர் மெல்ல மேடை ஏறி போறாரு.
அமர்ந்து சுவடிகளை எடுத்து கண்களில் ஒத்திக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் உள்ளம் குமரப்பெருமாளை தியானித்து கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருந்த அவர் சிறிது நேரம் பொறுத்து கண் விழிச்சு பார்க்கறாரு. அருகிலே வைக்கப்பட்டிருந்த தட்டுல இருந்து மலர்களை எடுத்து அந்த பகவானை தியானிச்ச மாதிரி ஓலைச்சுவடிகளின் மேல அந்த பூக்களை சமர்ப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை எடுத்து மடியில வச்சுக்கிட்டு அந்த நூலை பிரிச்சு முதல் சுவடியை கையில எடுக்கிறாரு. அடுத்த கணம் அமைதி நிறைந்திருந்தது அந்த சபை. அவருடைய குரல் மட்டும் கணீர்னு ஒலிக்குது. திகட சக்கர செம்முக மைந்துலான் சகட சக்கர தாமரை நாய நகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். விநாயகர் காப்பாக அவர் இந்த பாடலை பாடிச்சு எடுத்து சொன்னவுடன் கச்சியப்பர் இந்த பாடலுக்கான விளக்கத்தை எடுத்து சொல்றாரு. திகழ் தசக்கர செம்முகம் ஐந்துலான், அதாவது விளங்கா நின்ற 10 திருக்கைகளும் செவ்விய 5 திருமுகங்களும் உள்ள சிவபெருமானுடைய அப்படின்ற பொருள் இதுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ கூட்டத்துல உட்கார்ந்துட்டு இருந்த புலவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று மேற்கொண்டு பொருள் கூறுவது தடைப்பட்டது. அப்போ ஐயா தங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு பாடலை திரும்பவும் படிக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு கச்சியப்பர். சுவாமி, ஒரு சந்தேகம் நிமித்தம் எழுந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை தெளிவுபடுத்த பின்னர் நீங்க பாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய சந்தேகம் என்ன அதை சொல்லுங்க அப்படிங்கிறார் கச்சியப்பர். சுவாமி, திகழ் தசம் என்ற வார்த்தைகள் திகடசம் அப்படின்னு சொல்றதுக்கு விதி தொல்காப்பியம் இது மாதிரி இலக்கண நூல்ல கிடையாதே, அதுக்கப்புறம் எப்படி அந்த பதங்களை சேர்த்தீங்க அப்படின்னு கேட்கிறார் அவரு. ஆமாம், அவர் கேட்பது சரிதான். இலக்கண விதிப்படி திகடசம் சரியான சேர்க்கை கிடையாதுதான் கூட்டத்திலிருந்து வேறு சிலரும் தெரிவிக்கிறாங்க. இப்போ நீங்க கூறுறது சரிதான், அதனை நானும் அறிவேன். ஆனால் இதன் முதல் அடியான திகட சக்கர செம்முக மைந்துலான் அப்படின்னு நான் பாடியதல்ல இந்த அடி. அந்த முதல் அடி என் அப்பன் கந்தப்பெருமான் எனக்கு எடுத்து தந்தது அன்றோ, அதனை அப்படியே வைத்து பாடலை நான் பூர்த்தி செய்துள்ளேன் அப்படின்னு சொல்றாரு கச்சியப்பர். அதை கேட்டு அந்த புலவரும் வேறு சிலரும் அங்க இருக்கிறவங்களும் சிரிக்கிறாங்க. சுவாமி ஈசன் திருக்குமரன் உங்களுக்கு எடுத்து தந்திருப்பது உண்மையா இருக்கட்டும், அந்த மாதிரியே இருந்தாலும் அது உங்களுக்கு மட்டும் தெரிந்த ரகசியமா தான் இருக்கும். அதை நாங்க எப்படி நம்புறது, நாங்க எப்படி ஏத்துக்கிறது? உங்களுக்கு தோன்றி குமரப்பெருமான் அடியெடுத்து தந்தது மாதிரி இங்க எங்க கிட்ட அவர் தோன்றி இந்த அடி நான் எடுத்து கொடுத்ததான் அப்படின்னு சொல்லி அவர் எங்களை எங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கட்டும், நாங்க அதை மகிழ்ச்சியா ஏத்துக்கிறோம். அப்படி இல்லை முருகன் எங்களுக்கு அதை தீர்த்து வைக்க மாட்டார் அப்படின்ற பட்சத்துல ஏதாவது ஒரு இலக்கண நூல்ல இந்த விதியை நீங்க காட்டுங்க, அப்படி இல்லைன்னா நாங்க இந்த நூல் அரங்கேறத்துக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சபையில இருந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க. அந்த புலவர் கூறியது சரிதான் அப்படின்னு மற்றவங்களும் ஆமோதிக்கிறாங்க. கச்சியப்பர் என்ன செய்யறதுனே தெரியல. அவர் எவ்வளவு ஆனந்தத்தோட இந்த சுவடியை எடுத்துக்கிட்டு இந்த முதல் பாடலை படிச்சாரு. முதல் வார்த்தைக்கே இங்க ஆட்சேபனை வந்திருக்கே அப்படின்னு இந்த மாதிரி தடைப்படுதே அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அந்த மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப உள்ளம் தடுமாறி கஷ்டப்பட்டாரு.
இறைவன் எடுத்து தந்த அடிக்கு அவர் என்ன மாதிரி ஆதாரம் காட்டுவார்? இது என்ன சோதனையா? அவருடைய கண்களில் வந்து அவ்வளவு தண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது. எதிர்பாராமல் இந்த இக்கட்டான சூழ்நிலையில வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் தடுமாறிட்டே இருந்தார். உடல்லாம் அவருக்கு வந்து நடுங்க ஆரம்பிச்சுது. அந்த ஓலைச்சுவடிகளை மேடையில் வச்சுட்டு எழுந்து நின்று அவரோட ரெண்டு கைகளையும் வணங்கி மக்களை பார்த்து சொன்னார், பெரியோர்களே, சபையோர்களே, இத்தோட இன்று இந்த சபை கலையட்டும். நாளைக்கு வந்து நான் அந்த சபையை கூட்டுறேன். அந்த சமயம் உங்களுடைய சந்தேகத்தை போக்குறதுக்கு ஏதாவது இரண்டுல ஒன்று நான் செய்கிறேன். தட்டு தடுமாறி அவர் சொல்லி முடிச்சிட்டாரு கச்சியப்ப சிவாச்சாரியார். கச்சியப்பருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கிட்டு அன்னைக்கு அந்த சபை கலைஞ்சிருச்சு. எல்லோரும் போயிட்டாங்க. அவர்கள் போவதையே வெறிக்க பார்த்து அப்படியே சிலை மாதிரி நின்றுட்டு இருந்தார் கச்சியப்பர். அவரோட கண்களில் தண்ணீர் வழிந்தோடியது. அதை யாரும் பார்க்கல. பார்க்காத வண்ணம் அவர் வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டாரு. மண்டபத்தில் இருந்த கடைசி மனிதன் வெளியேறினதுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய உணர்வுக்கு வந்து ஓலைச்சுவடிகளை எடுத்து அதே மாதிரி அந்த வெண்ணிற பட்டில் வச்சுக்கிட்டு அவர் வந்து குமரக்கோட்டத்தை நோக்கி போறாரு. வரும்போது இருந்த அவருடைய சந்தோஷம் போகும்போது அவருடைய நடையில வந்து காணப்படலை. நடை வந்து ரொம்ப ரொம்ப தளர்ந்து போயிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவினுடைய முதல் பகுதியை நான் வந்து உங்களுக்கு முன்னுரையாக இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கச்சியப்ப சிவாச்சாரியாரை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் மட்டும்தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றின பதிவு தினமுமே வரும். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக பதிவுக்கு உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் உங்களுடைய ஒத்துழைப்பும் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவினுடைய தொடக்கம் தினமுமே வரும். ஸோ மறக்காமல் வந்து இந்த பதிவை வந்து பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எனக்கு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு ஷேர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல் ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.